ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வேக்கன்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் டைம் அண்ட் ஃபுல் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் 18 வயசுக்கு மேலே இருந்தால் போதும். உங்களால் 20,000 ரூபாய், 22,000 ரூபாய் வரைக்கும் உங்களால் சேலரி வாங்க முடியும். எவ்வளோ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோ வாங்க முடியும். ஃப்ரீ ஜாப் தான். ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன் பற்றி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன் தான் பார்க்க போகிறோம். பிரபு ஆட்டோமேட்டிவ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி. மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் உங்களுக்கான ஒர்க் இருக்கும். ஆப்ரேட்டர் அந்த மாதிரியான ஒர்க்கு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு 10th 12th any degree முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுட்டை பொறுத்தளவுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். 2 time tea and 1 time snack வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு டைமிங் பொறுத்தளவுக்கு 8:30 AM to 5 PM வரைக்கும் உங்களுக்கு ஷிஃப்ட்டு இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 20 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டரை பொறுத்தளவுக்கு ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 30 ருபீஸ் பெர் டேக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 14,000 ரூபாய் உங்களோட சேல்ரி ரேஞ்ச் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.